குருவே சரணம் சரணம்.
வணக்கம். என் பெயர் கனகராஜன். திருவள்ளூர்லேருந்து வரேன். யூஸ்வலாக மெடிடேஷன் அப்படின்னும் போது ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு வந்து தேடும் போது நிறைய இடம் போயிருக்கேன். ஸோ அங்கே வந்து எப்படின்னா எக்ஸசைஸ் இருக்கும், ப்ளஸ் மெடிடேஷன் இருக்கும். எக்ஸசைஸ் வந்து ஒரு மார்னிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் மெடிடேஷன் வரும். ஸோ நானும் அதை கற்றுட்டு போய் வீட்டில் பண்ணுவேன். நல்லா ஊரெல்லாம் சுற்றிட்டு வீட்டில் போய் உட்காந்தோடனே அந்த தாட்டெல்லாம் அப்படியே வந்து இப்படி போயிடும், இருந்து வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்துருக்கேன் satori, ஆக்சுவலாக யூடியூப்பில் தான் வந்து மாஸ்டரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அது மூலியமாக தான் வந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு ஃபுல்லாக ரொம்ப எல்லா வீடியோஸ் எல்லாம் பார்க்கல. ஒரு சில வீடியோ பார்த்தோன்னே சரி இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். சரி இங்கே வந்துட்டு காலையில் ஆரம்பித்தாங்க, அது போயிட்டே இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகுது. முடியலைனாலும் யூஸ்வலாக மெடிடேஷனாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour போவோம். போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஓகே ரெஃப்ரெஷ் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு மாறி மாறி இது 2 ஹவர் 3 ஹவர் 4 ஹவர் ஒன்றுமே முடியல. என்னடா இது என்ன ஆகுதுன்னு அப்போ திடீர்னு ஒரு செகண்ட் யோசிச்சேன். என்ன ஆச்சுன்னா, இப்போது எலக்ட்ரிக்கலில் தெரியும், ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து ஹிஸ்டரிஸ் லூப்னு சொல்லுவாங்க. ஒரு பாயிண்ட் வரையும் அதை மேக்னடைஸ் பண்ணிக்கிட்டே போகலாம், அதுக்கு மேலே அது பண்ண முடியாது, அப்படியே ஒரு சேச்சுரேஷன் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி என்கிட்ட இருக்கும்போது ஏதோ ஒன்று எனர்ஜியெல்லாம் போயிட்டே இருக்குது. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எவ்வளோ எனர்ஜி லாஸ் பண்ணாலும் என்கிட்ட அந்த எனர்ஜி அப்படியே ஸ்டேபிளாக இருக்குது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம். அதாவது இந்த பசி, இந்த தண்ணி தாகம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அப்படியே நார்மலாக இருக்கேன். சரி எனர்ஜி ட்ரைன் ஆகுது, ஆனாலும் ஒரு எனர்ஜி மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அது வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அது இப்போது சப்போஸ் நார்மலாக இப்போது இதுக்கப்புறம் மாஸ்டர் பயிற்சி தேவையில்லைன்னு சொன்னார். பட்டு எனக்கு வந்து அந்த மாதிரி இருக்க இஷ்டம் இல்லை. ஏதாச்சும் ஒரு மெடிடேஷன் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு பாட்டை போட்டு அட்லீஸ்ட் அந்த மொத்த எனர்ஜியும் ட்ரைன் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உட்காந்தோன்னா கொஞ்சம் தேவையில்லாத சோர்ஸ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கெயின் ஆகும் அப்படின்னு ஃபீல் ஆகும். Thanks.
அது ரெகுலராக அனுப்புவாங்க. ஞான பாடல்கள்னு சொல்லிட்டு உங்களுக்கு குரூப்பில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க டெய்லி.
ஓகே.
அது ஒரு 70 ஞான பாடல்கள் போட்டிருக்கீங்க. கேட்ட பாடல் எல்லாமே யூடியூப்பில் போட்டிருப்போம், நீங்கள் அங்கேருந்து கேட்கலாம். எல்லாருமே ஆடுவாங்க வீட்டில், அவங்கவுங்க வீட்டில் ஆடுவாங்க. ஆடாமல் இருக்க முடியாது, இப்போ கால் கம்முன்னு இருக்காது. ஏன்னா இதாகிட்டீங்க இல்லையா, அந்த ஜாய் வரும்போது ஆடுவாங்க. அதனால தான் ஒவ்வொருத்தராக குடும்பத்தில் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக எல்லாருமே வருவாங்க.
ஆ.
ஸோ நீங்கள் இப்போ இருக்கிறத பார்த்துட்டு என்ன பைத்தியக்கார மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்கள் இருக்க சந்தோஷம் அவங்களை அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதில் என்ன தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு உங்கள் ஒய்ஃபோ அம்மாவோ இப்போ குழந்தைங்களோ ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம், சித்தம்மா, பெரியம்மா எல்லாம் வருவாங்க.
இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
நன்றி.
சார், இது உங்களுக்கு ஒரு புது அட்மாஸ்பியர் தான். இந்த 2 டேஸில் ஏதாவது ட்ராபேக்னு இருக்கா? கர்மயோகிகளாலேயோ இல்லை மாஸ்டராலேயோ ஏதாவது ட்ராபேக் இருக்கா?
இல்லை, எதுவும் இல்லைங்க.
உங்களுக்கு
யூஸ்வலாக எங்கே போனாலும் நான் வந்து என்னை அடாப்ட் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். பட் அதையும் மீற உங்கள் சர்வீஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது.
ஓகே ஓகேங்க சார்.
நார்மலாக சுட தண்ணினா எனக்கு நார்மலாக இருந்தால் போதும்னு சொல்கிறேன். இல்லை, சூடாக இருக்கும், நீங்கள் சில்லுன்னு இருக்கும் கிளைமேட்டு, நீங்கள் ஊற்றுவீங்க. அது மற்ற சர்வீஸ் எல்லாம் கூட உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே.
சாப்பாடெல்லாம் திருப்திங்களா?
ஆ,
ஏதாவது குறை இருந்தால் சொன்னீங்கன்னா திருத்திக்குவோம்.
அதெல்லாம் இல்லைங்க. நான்
ஏன்னா சாப்பாடு வந்து என் மிஸ்ஸஸ் பண்ணுறது தான். கிட்டத்தட்ட இன்றைக்கி நேரத்தில் 30 வருஷமாக நான் எந்த குருமாரெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுவேன். எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சாமியார் வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. திட்டிகிட்டே இருக்க சாமியார் பையன் கூப்பிட்டு வர, எவனாவது கிழவனை கூப்பிட்டு வந்துடுறான், எவனாவது கிழவனை கூப்பிட்டு வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். பட் கூப்பிட்டு வரும்போது சும்மா வர மாட்டாங்க. அவங்க 5-6 சிஷியரோடு வருவாங்க. நான் மாதக்கணக்கில் வாரக்கணக்கில் வச்சுருப்பேன். அவங்கள கூட்டிகிட்டு பொழப்பு போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பேன் மலை மலையாக. நான் எங்கே போனாலும் என் மனைவி கூட வந்து அத்தனை பேர் சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?